விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். வீட்டிற்குள் புதையல் தோண்டிய ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நெலுக்குளம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மணிப்புரம் பகுதியில் உள்ள வீடொன்றிற்குள் புதையல் தோண்டிய ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சந்தேக நபர் அகழ்வுக்காக பயன்படுத்திய பொருட்களுடன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. கைதானவர் நெலுக்குளம் பகுதியைச் சேர்ந்த அறுபத்து எட்டு வயதுடையவர் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெலுக்குளம் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றார்கள். தொடருந்தில் மோதி ஒருவர் பலியாகியிருக்கிறார். கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த கடுகதி தொடருந்தில் மோதி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். பிலிமத்தலாவை மற்றும் மித்தனிய தொடருந்து நிலையங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் குறித்த நபர் தொடருந்தில் மோதி உயிரிழந்ததாகவும் சடலம் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் முப்பத்து ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் என்பதோடு அவர் ஆறு அடி நான்கு அங்குல உயரம் உடையவர் என காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. சடலம் பேராதனை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு மேலதிக விசாரணைகளை பேராதனை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றார்கள். ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வேதனம் மீண்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக அதிகரிக்கும் தீர்மானம் வேதன நிர்ணய சபையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் இதனை தெரிவித்திருக்கிறார். இதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த அடிப்படை வேதனமாக ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவும் வருகைக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவாக முன்னூற்று ஐம்பது ரூபாவும் வழங்குவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.